Welcome to Kollywood Talkies. சினிமாவில் பிரபலமான ஒவ்வொரு நடிகர் நடிகைகளுக்கும் வெளியே சொல்ல முடியாத மாதிரி ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும். அந்த மாதிரி சினிமாவுக்கு வர்றதுக்காக செக்ஸ் படங்களில் நடித்து இன்றைக்கி பிரபலமாக இருக்கிற நடிகர் நடிகைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சுப்பிரமணியபுரம், போராளி, இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா, இது போன்ற திரைப்படங்களில் நடித்தவங்க தான் சுவாதி. இவங்க கேரளாவை சேர்ந்தவங்க. இவங்க சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆபாசமாக நடித்த 2-3 படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. மைனா, தலைவா போன்ற வெற்றி படங்களை நடித்து ஏஎல் விஜயை திருமணம் செஞ்சு விவாகரத்தும் ஆனவங்க தான் அமலாபால். இவங்க இந்த மாதிரி வெற்றி படங்களை நடிக்கிறதுக்கு முன்னாடி சிந்து சமவெளி அப்படின்ற மூவியில் ஒரு மருமக மாமனார் கூட உடலுறவு கொள்கிற மாதிரி ரொம்பவே ஆபாசமான காட்சிகளில் நடிச்சிருந்தாங்க. அங்காடி தெரு, கலகலப்பு போன்ற நிறைய வெற்றி படங்களில் நடித்தவங்க தான் நம்ம அஞ்சலி. முதல்ல ரேப்புக்கு ஒஸ்தாவா அப்படின்ற தெலுங்கு மூவியில் செக்ஸ் மாதிரியான சீனில் நடிச்சிருக்காங்க. இது போலவே மும்தாஜ், நமிதா போன்ற பல நடிகைகள் தப்பான படத்தில் நடித்து தான் இன்னைக்கு மேலே வந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். Kollywood TALKIES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.